இன்றைக்கி நம்ம வந்து சனிக்கிழமை எப்பொழுதும் நம்ம ஊருக்குள்ளே வந்து விற்க போவோம் தள்ளுவண்டியில். பார்த்திங்கன்னா பச்சை மிளவா கால் கிலோ 15 ரூபா, இஞ்சி 100 10, முள்ளங்கி கால் கிலோ 15, தேங்காய் இது வந்து பார்த்திங்கன்னா 1 25, இன்னொரு தேங்காய் இருக்குது அது 30 ரூபா, அதை காமிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸ் கால் கிலோ 20, பீன்ஸு கால் கிலோ 30, பூண்டு கால் கிலோ 100 ரூபா, காரட் கால் கிலோ 15 ரூபா, பெரிய வெங்காயம் கிலோ 50, தக்காளி கிலோ 40. அது வந்து புதினா கொத்தமல்லி இருக்குது, அது அப்புறமா கட்டு நான் காமிக்கிறேன் ஈவினிங். ஓகேங்களா? அன்னைக்கு வந்து நம்மளோட இதான் காய்கறி. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா காய்கறி. காரட் கால் கிலோ 15, இந்த தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா 25 ரூபா, கால் கிலோ பூண்டு 100, இந்த பச்சை மிளகா பார்த்திங்கன்னா கால் கிலோ 15 ரூபா, பீன்ஸ் கால் கிலோ 25, முள்ளங்கி கால் கிலோ 15, இந்த தேங்காய் பார்த்திங்கன்னா 30 ரூபா. அதுக்கப்புறம் இஞ்சி 100 10, இந்த பச்சை மிளகா பார்த்திங்கன்னா கால் கிலோ 20 ரூபா, முட்டைகோஸ் கிலோ 60, புதினா கொத்தமல்லி கட்டு 10, தக்காளி கிலோ 40, உருளைக்கிழங்கு கிலோ 40, வெங்காயம் கிலோ 50. இன்றைக்கி வந்து நம்ம ஊருக்குள்ளே விற்க போகிறோம். ஓகே.